நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு நீ தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். என் கையை கொண்டு நீ தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் ரெண்டு நாளாகமம் ஆறு நாலு, Two Chronicles six verse four. தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். Praise be to the Lord, the God of Israel, who with his hands has fulfilled what he has promised with his mouth to my father David. இந்த வசனம் சாலமோன் ராஜா தேவாலயத்தை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஜனங்களுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை. கர்த்தர் தாவீது ராஜா கிட்ட சொன்னாங்க, உன் மூலமா இந்த ஆலயத்தை கட்ட மாட்டேன், உன் மகன் மூலமா தான் இந்த ஆலயத்தை கட்டுவேன். அதே போல சாலமன் ராஜா அந்த தேவாலயத்தை கட்டி முடிச்சாங்க. கர்த்தருடைய வாக்கு நிறைவேறு. பாத்தீங்களா, ஏசப்பா நமக்கு ஒரு வாக்கு தந்தா நிச்சயமா அதை நிறைவேற்றும். கம்ஃபர்ட் சர்ச் பாஸ்டர் பென்ஸ் அவர்களுடைய ஒரு சாட்சியை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அவங்க வந்து பைபிள் காலேஜ்ல இருக்கும் போது ஒரு பெரிய ஊழியக்காரங்க வந்து அங்க மீட்டிங்க்கு வந்திருந்தாங்க.
அவங்க வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவங்க வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தப்ப நீ வந்து என்ன ஊழியம் செய்ய போற அப்படின்னு கேட்டுட்டு வந்து ப்ரேயர் பண்றாங்க. சில பேர் வந்து எவாஞ்சலிஸ்ட்னு சொன்னாங்க, சில பேர் பாஸ்டர்ன்னாங்க. அதை பார்த்துட்டு பென்ஸ் பாஸ்டர் வந்து ப்ரேயர் பண்றாங்க. ஏசப்பா நான் வந்து என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல ஏஸ் ஏசப்பா, அவங்க என்கிட்ட வரும்போது வந்து கொஸ்டினே கேட்காம அப்படியே ப்ரேயர் பண்ண உதவி செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு ப்ரேயர் பண்ணாங்க. அதே மாதிரி பென்ஸ் பாஸ்டர் கிட்ட அந்த ஊழியக்காரங்க வரும்போது எந்த கொஸ்டினும் கேட்காம அப்படியே தலையில கை வச்சு ப்ரேயர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் உன்னை நிறைய ஆடுகளுக்கு மேய்ப்பனா பாக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. மேய்ப்பன்னு சொன்ன மாதிரியே அவங்களுக்கு அந்த வார்த்தையை நிறைவேற்றினாங்க. கர்த்தர் வந்து அதே மாதிரி உங்களுக்கு கர்த்தர் வந்து என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாங்களோ அதை நிறைவேற்றுவாங்க. இப்ப ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், நாளை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா யார் யாருக்கெல்லாம் நீங்க வந்து அந்த வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்களோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றுவீங்கன்னு உங்களுக்கு புரிய வைங்க ஏசப்பா. அதை நிறைவேற்றுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.